Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி vlog வந்து ஒரு ஹரிபரியான ஒரு மார்னிங்லேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு வச்சுக்கலாம். இந்த ராகி மாவு வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போம். ராகி மாவு ஊற வச்சதை காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து இதை அரைச்சி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் இதை வந்து புளிக்கணும். புளிச்சதுக்கப்புறம் நம்ம இதில் இட்லி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அதோட இந்த கிளிப்பிங் வந்து முடிச்சிருப்பேன். இது ஒரு எட்டு மணி நேரம் புளிச்சதுக்கப்புறம் நான் இதை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து நம்ம அப்படியே வந்து நெக்ஸ்ட் டே வந்து கன்டினியூ பண்ணுவோம். இது இந்த மாவு வச்சு இட்லி செய்கிறதுலேருந்து.
The next day.
மனுஷன் தான் வந்து பழி வாங்குவான்னு பார்த்தா இந்த அலாரம் கூட என்னை இன்றைக்கி பழி வாங்கிடுச்சு. இந்த அலாரத்தை நம்பி நான் தூங்குனதுக்கு ஸோ சிறப்பாக சம்பவம் பண்ணிடுச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். சரி இட்லி மாவு இருக்குது, பிள்ளைங்க கிட்ட நைட்டே கேட்டேன், இட்லி ஓகேவா நாளைக்கு உங்களுக்கு லஞ்சுக்குமே நான் தான் கொடுக்க போகிறேன், ஏன்னா நைட்டு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி தூங்குறதுக்கு, சையமுக்கு சொல்லி கொடுத்து அப்படி தூங்குறதுக்கு. சரி ஓகேம்மா அப்படின்னு சொல்லியிருந்ததுனால இட்லி மாவு தான் இருக்கே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து நானும் வந்து கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன். இட்லி தானே வைக்க போகிறோம், ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு என்ன பண்ண போகிறோன்ட்டு ஆறு மணி அலாரத்தை மட்டும்தான் ஆஃப் பண்ணினேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதே தெரியல. ஏழரை மணி போல் எங்கள் டாடி வந்து, அதாவது என் அத்தா வந்து கால் பண்ணுறாங்க, என்னம்மா ஸ்கூல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அத்தா என்ன டே இது, சாட்டர்டே தானே ஸ்கூல் உண்டு அப்படிங்கிறேன். டைம் என்ன, எந்திரிச்சிட்டிங்களா அப்படிங்கிறாங்க. பார்த்தாக்கா மணி வந்து ஏழரையை தாண்டி போயிட்டுருக்கு. இது என்னடா எனக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு அடித்து பிடிச்சி எந்திரிச்சு எப்படியும் இட்லி தானே முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சா அதில் தான் நமக்கு பல ட்விஸ்ட்டு காத்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக அன்றைக்கி காலையில் என்னை போட்டு பாடாக படுத்திடுச்சு. ஸோ அந்த விலாக் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. நல்லா வந்துட்டு ராகி மாவு நல்லா சூப்பராக வந்து புளிச்சு நல்லா ஃப்ளஃபியாக இட்லி சுடுறதுக்கு பக்குவமான ஒரு மாவாக ரெடியாக இருந்துச்சு. சரிடா இப்படி இட்லியை ஊற்றி வச்சுட்டு சட்னி அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு இட்லி தான் ஊற்றிட்டுருக்கேன். வந்ததே வந்து எந்திரிச்ச உடனே வந்ததே வந்து கிச்சன் தான். இது பிள்ளைங்களை எழுப்பி விட்டுட்டு டக்கு டக்குன்னு கிளம்பிருங்க பசங்களா, ஸ்கூலுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இட்லியை ஊற்றி வச்சுட்டு சட்னி எப்படியாவது அரைச்சிடலாம் ஒரு வெங்காய சட்னி மாதிரி அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
உங்களுக்கும் இந்த மாதிரி காலையில் வந்து நடந்திருக்கா அப்படின்ட்டு சொல்லுங்கள். நம்மளையே அறியாமல் நம்ம வந்து தூங்கி எந்திரிக்கும் போது பார்த்திங்கன்னா ஏதோ வேறு உலகத்தில் இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஃபோன் கால் மட்டும் அத்தாக்கிட்டேருந்து வரலன்னா சுத்தமாக இன்றைக்கி டே என்ன ஆயிருக்குன்னே தெரியல. ஏன்னா வந்து சகீமுக்கு சகிலுக்கு எல்லாமே ஹாஃப் இயர்லி நடந்துகிட்ருக்கு, லீவு கூட போட முடியாது. என்ன பண்ணியிருப்பணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே பார்த்திங்கன்னா டக்குன்னு சட்னி அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயத்தை கட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். குட்டீஸுமே வந்துட்டு இந்த சைடில் வந்து கிளம்பிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ பையங்களாக இருக்கிறனால ஒரு பிரச்சனை இல்லை. என்னன்னாக்கா இந்த இந்த பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம தலையெல்லாம் சீவி விடணுங்கிற ஹெல்ப்லாம் தேவைப்படாது. ஸோ எல்லாம் ரெடி ஆகிட்டு டைனிங் டேபிளில் வந்து ஆஜராகிடுவாங்க. அது வரைக்கும் வந்து ஒரு ஓகே தான். சரி, பசங்களை பொறுத்த வரைக்கும் கிளம்புறதுக்கு எந்த ஹெல்ப்பும் அவங்களுக்கு தேவைப்படாது. குளிச்சு எடுத்து ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு ஐடிங் கார்டு எல்லாமே வந்து போட்டுருவாங்க. என்னென்னா சகில் குட்டி சாப்பிட்றதுக்கு டிலே பண்ணோம். அதுதான் வந்து ரொம்ப இருக்கிறதுலே வந்து ஒரு பெரிய பிரச்சனை. காலையிலேயே என் மண்டையில் வந்து டென்ஷனை ஏற்றிடுறது வந்து சகில் குட்டி தான். ஏன்னா அவன் சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ ஸ்லோவாக சாப்பிடுவான். பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு மூணு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணியிருக்கேன். அது கூட வந்து ரெண்டு தக்காளி. ஸோ இதுக்கு வந்துட்டு ஒரு மூணு காய்ஞ்ச மிளகா வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானவுடனே மூணு காய்ஞ்ச மிளகா சேர்த்து அது கூடயே வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு காரம் வந்து இன்னும் தேவைப்படுது அப்படின்னா காஞ்ச மிளகா வந்து இன்னுமே கூட எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்துட்டு இதுவே வந்து கரெக்டாக இருக்கும். அண்ட் வந்து இது வதங்கிறதுக்கும் சட்னிக்கு தேவையான உப்பு வந்து இதிலேயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த நேரம் தான் நம்ம சொல்லுவோம், ப்ளீஸ் வதங்கிடு, சீக்கிரமாக வதங்கிடு, இதுக்கப்புறம் ஒன்று ஆற வச்சு வேறு நான் அரைக்கணும், அந்தளவுக்கு எனக்கு நேரம் கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஏழு ஏழு அரைக்கு மேலே தான் எந்திரிச்சோம் அப்படின்னாக்கா எட்டு இருபதுக்கு பஸ் வரும். ஸோ அதுக்குள்ளே இதை ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ நீங்கள் நினைக்கலாம், இவ்வளோ ஹரிபரியாக கிளம்பும் போது நீ எதுக்கு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து மெயின் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன், ராகி மாவில் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து காமிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாததெல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு நினைக்கல. சரியா, வெறும் சட்னிக்கு பதில் நம்ம வந்துட்டு புதினா வந்து நிறைய இருந்துச்சு, அது இன்னும் வச்சுருந்தாலும் அப்படியே வந்து வீணாகவும் போயிடும். சரி புதினாவையும் சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சுருந்த புதினா எல்லாத்தையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணி தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து சேர்த்துட்டேன். இந்த புதினாவை வந்து நல்லா வதங்க விட்டுறணும். வதங்க விட்டுட்டு நீங்கள் வந்து சட்னி அரைச்சிங்க அப்படின்னாக்கா சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கு வந்து அந்த புதினாவோட அந்த சத்து எல்லாமே கிடைச்ச மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் மற்ற எந்த டிஷ்ஷில் நம்ம சேர்த்தாலும் அதை வந்து எடுத்து போட்டுருவாங்க. இந்த மாதிரி அரைச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அது கொஞ்சமாவது அவங்களுக்கு போய் சேர்ந்துரும். அதனால் வந்துட்டு அதையும் போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கேன் ஒரு பக்கம்.
இந்த பக்கம் வந்து இட்லி வந்து ரெடி ஆகிடுச்சு. அவங்களுக்கு சாப்பிட வச்சாவது கொடுத்துடலாம் இல்லையா, அதனால் அதை வந்து எடுத்துகிட்ருக்கேன். இதில் ஒரு காமெடி என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்போவும் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு வச்சுட்டு பசங்களா கிளம்பிட்டிங்களா வாங்க வந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டே கத்திக்கிட்டே கிடப்பேன். இன்றைக்கி வந்து எல்லாமே என் நேரம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. என்னடா இப்படி உட்காந்துருக்க அப்படின்னு கேட்டாக்கா, அதான் அம்மா சமைக்கலல்ல, இன்னும் சாப்பாடு ரெடி ஆகலைல்ல, அதான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக சொல்கிறோம். இத்தனை வருஷம் நம்ம என்னென்ன செஞ்சுட்டு எவ்வளோ சீக்கிரமாக பண்ணிவிட்டு வாங்க மக்களே வாங்கன்னு எவ்வளோ கூப்பிட்டுருப்போம். அது எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரே நாளில் தூக்கி போட்ட மாதிரி அசால்ட்டாக வந்து சொல்லிட்டான். ஸோ என்னால் ஏற்றுக்கவே முடியல, என்னடா இது இப்படி சொல்லிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு பார்த்தீங்கன்னா இட்லி எடுத்துட்டேன். சாரி, இந்த இட்லி நம்ம இப்போ வதக்கி வச்ச சட்னி அரைச்சி தாளித்து இதை கொடுக்கங்காட்டியும் லேட் ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் ஓவர் சட்னி இருந்துச்சு. சரி அதை வச்சு இப்போ இட்லி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அதை பிளான் பண்ணேன். அதுக்கிடையில் ஃபஸ்ட்டு தட்டு எடுக்கும்போது பொண்ணுக்கு வந்து கை சுட்டுடுச்சாமா. அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன். எங்கள் அத்தாக்கு பொறுக்கலை. ஸோ நான் இந்த பக்கம் ஏதோ செஞ்சிகிட்டு இருக்க நேரத்தில் அவங்களே வந்து சுட சுட அவங்களுக்கு பொறுக்குதோ இல்லையோ டக்குன்னு எடுத்து வச்சுட்டாங்க. ஏன் தான் நீங்கள் எடுத்தீங்க சுடுமே அப்படின்னா, அதெல்லாம் என் கையெல்லாம் சூடு தாங்கும், உன் கை தான் தாங்காது, அதனால தான் நான் எடுத்தேன் அப்படின்னாங்க. அந்த நேரம் அப்படியே எனக்கு ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு டக்கு டக்குன்னு பார்த்திங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா லெஃப்ட் ஓவர் சட்னி இருந்துச்சு, அதை வச்சு கொடுத்தாச்சு, சாப்பிட்ருங்க பசங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இவ்வளோ டென்ஷன்லேயும் இந்த விலாக் எடுக்கிறது எதுக்கு, உங்களோட இந்த இட்லியோட சாஃப்ட்னஸை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தானே. அதை வந்து காமிக்காமல் எப்படி செஞ்சு முடித்த உடனே அழகாக வந்து அப்படியே புட்டு பார்த்தேன், எப்படி இருக்குது பாருங்கள் சாஃப்டாக. கண்டிப்பாக உங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்துட்டு இந்த ராகி இட்லி சேர்த்துக்கோங்க. ரேஷியோ எல்லாமே நம்ம போன வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், மறக்காமல் வந்துட்டு செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் வந்து ரெசிபியை வந்து ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். சூப்பராக ஸ்பாஞ்சியாக நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. பசங்க எல்லாருக்குமே வந்து பிடிச்சி போயிடுச்சு. அதனால தான் ஸ்கூலுக்கு கூட இட்லி ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதை மிக்சி ஜாரில் மாற்றிட்டேன். இது ஆறுற வரைக்கும் கூட என்னால் வெயிட் பண்ண முடியாது. சரி டக்குன்னு வந்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன், தண்ணி எதுவும் சேர்க்கலாம். இந்த சைடு வந்துட்டு இந்த பேனை வந்து அடுப்பில் ஹீட் பண்ணி தான் வச்சுட்டு போயிருந்தேன். சரி அதில் வந்துட்டு கடுகு, உளுத்தரிசி அண்ட் வந்துட்டு கருவேப்பிலை இது மூணுமே போட்டு தாளித்து அந்த சட்னியில் கொட்டிட்டோம் அப்படின்னாக்கா சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிங்க அப்படின்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மீந்துச்சு அப்படின்னாக்கா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், நைட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சட்னியை வந்து தாளிச்சிட்டு இருக்கிற நேரமே பார்த்திங்கன்னா என்றைக்கும் இல்லாத திருநாளாக இன்றைக்கி நான் சீக்கிரமாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேனு கூட சீக்கிரமாக வந்து எனக்கு சோதனையை கொடுத்துருச்சு. எப்போவுமே எட்டு இருபதுக்கு வர வேனு இன்றைக்கி எட்டு பத்துக்கே வந்துடுச்சு. இது என்னடா பெரிய பாடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணிவிட்டு கடகடன்னு பார்த்திங்கன்னா லஞ்ச் பேக்கில் என்னென்ன கிடைக்குதோ எடுத்து கையில் கையில் கிடைச்சது எல்லாத்தையும் எடுத்து பேகுக்குள்ளே போட்டு பனானா எல்லாத்தையும் எடுத்து வச்சு எப்பா போயிட்டு சாப்பிட்டுட்டு வாங்க ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ராஜாக்களையும் வெளியே அனுப்பி வச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் அப்பா சொல்கிறாங்க இன்றைக்கி ஷடவுன் அப்படின்ட்டு. எப்பாடா இன்னும் என்னென்னலாம் இருக்கோ இன்றைக்கி என்னை பாடாப்படுத்துறதுக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே முதல்ல டேங்கை வந்து ஃபில் பண்ணணும், தண்ணியை போட்டு விடுங்க அப்படின்னு சொன்னேன். கடகடன்னு வந்துட்டு ஒரு இன்னும் ஒரு நாற்பது நிமிஷம் இருக்கும், அதுக்குள்ளே தண்ணி ஏறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தண்ணியும் போட்டு விட்டாங்க. இன்றைக்கி வந்து கிளைமேட்டுமே வந்துட்டு அப்படியே க்ளவுடியாக இருந்துச்சு. அதுதான் வந்துட்டு இந்த சோதனைக்கெல்லாம் காரணமாக என்னவோ தெரியல. ஒரு வழியாக பசங்களை அனுப்பிச்சி விட்டுட்டு ஒரு காஃபியை போட்டு குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக அப்படி உட்காந்துருந்தேன். அந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் கிராசரிஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது எல்லாமே வந்துச்சு. என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன், எத்தனை பொருள் அப்படிங்கிறத கவுண்ட் பண்ணி செக் பண்ணி எடுத்துக்கோங்கன்னாங்க. அதை வந்து செக் பண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தேன். உண்மையாலுமே சொல்லணுன்னா எனக்கு தான் அப்படி தோணுதா இல்லை வந்துட்டு உண்மையாலுமே இப்படி தான் இருக்கா அப்படின்ட்டு தெரியல. நம்ம வந்துட்டு நம்ம லோக்கலில் போயிட்டு நம்ம வாங்கிட்டு வருவோம் இல்லையா, அதை விட நல்லாவே ரேட் கம்மியாக இருக்குது. இதை நான் எப்படி உங்ககிட்ட சொல்கிறது அப்படின்னு எனக்கே வந்து புரியல. ஏன்னா வந்துட்டு பாஸ்மதி ரைஸ் வந்து ஒன் கேஜி வந்து ஒரு பாக்கெட் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டிக்குள்ளே சம்திங் வரும்னு நினைக்கிறேன் நம்ம லோக்கலில் போய் வாங்கினோம் அப்படின்னாக்கா. பட் இதில் வந்து நல்லா ஆஃபர் அந்த மாதிரிலாம் போடுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலாக இருந்துச்சு பார்க்கும்போது. ஒரு டூ ஹண்ட்ரடுக்கே வந்து ஒன் கேஜி ரைஸ் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்துச்சு. அண்ட் வந்து கீ எல்லாமே நல்லாவே அஃபோர்டபுள் ரேட்டில் இருந்துச்சு. கோத்ரேஜ் பிராண்டில் வந்து கீ வந்து வாங்கியிருந்தேன். And chicken sixty five masala இந்த மாதிரி மசாலா ஐட்டம்லாம் வந்துட்டு வேறு லெவல் ஆஃபரில் இருக்குது. ஆஃபர்னால் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அந்த டிஸ்கவுண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது எல்லாமே தாராளமாக வந்து நம்ம வாங்கலாம்னு நினைக்கிறேன். அண்ட் வந்துட்டு ஒரு ஆயில் வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து இந்த டிஷ்வாஷர் லிக்யூட் சொல்லணும், இது எல்லாமே வந்து ஃப்ளிப்கார்ட்டோட பிராண்ட்லேயே வாங்கியிருந்தேன். இது வந்து எந்த ஒரு ஸ்பான்சர் வீடியோலாம் கிடையாது. நான் வந்து வாங்கினது வந்து எனக்கு அவ்வளோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. சரி, நம்மளை மாதிரி உள்ள ஹோம் மேக்கர்ஸ் யாராவது யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்குவீங்க இல்லையா, அதனால தான் ஷேர் பண்ணுறேன். நம்ம இந்த பாக்கெட் ஐட்டம் எல்லாமே வந்துட்டு நல்லாவே காசு கூட தானே இங்கே வாங்குவோம். அது எல்லாத்துலேயுமே வந்துட்டு இருபது பர்சன்டேஜ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இந்த மாதிரி டிஸ்கவுண்ட் இருந்துச்சு. எல்லாமே வந்து ரேட் கம்மி கம்மி கம்மியாக தான் இருந்துச்சு. ஒரு நாள் வந்து நான் இங்கே வாங்கின பில்லு வச்சே கூட செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஸோ இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். எல்லாமே சூப்பராக வந்து சேர்ந்துருந்துச்சு. மெயினாக வந்துட்டு நான் இந்த டிஷ் லிக்யூடை பற்றி சொல்லணும். இது வந்துட்டு நான் இங்கே வந்த புதுசில் விம்மில் வந்துட்டு ஒரு இதை விட சின்ன பாட்டில் தான் வாங்கியிருந்தேன். ஒன் டுவெண்ட்டி ஃபைவோ என்னமோ வந்திருந்தது. இது இவ்வளோ பெரிய பாட்டிலே வந்து ஒரு ஒரு ஆஃபர் ப்ரைஸில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து செவன்ட்டி ருபீஸ் தான். இது வந்து நான் வாங்கினதை விட பெருசு, இந்த பெருசு எம்எல் அதிகம். ஸோ இப்படி இருந்துச்சு. இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும். அண்ட் இந்த ஒரு சாக்கோ பை பார்த்திங்கன்னா இவ்வளோ திங்ஸ் வாங்கும்போது ஒரு ஒன் ருபி தான் அது. ஸோ அந்த மாதிரி எல்லாமே நல்லா இருந்துச்சு. அண்ட் வந்து இன்னொரு பெட் ஸ்ப்ரெட்டுமே வந்து ஃபுல் அந்த ஃபிட்டட் பெட்ஷீட் வந்து போட்டிருந்தேன்.
அந்த ரூமுக்கு தான் போட்டிருந்தேன். இதுவுமே வந்து கிங் சைஸ்ன்னு தான் போட்டிருந்தாங்க. இப்போ கெஸ்ட் யாராவது வராங்க அப்படின்னாக்கா சேஞ்ச் பண்ணி போடலாம் இல்லையா அவங்களுக்கு அப்படிங்கிறனால இன்னொன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த பெட்ஷீட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுவுமே வந்துட்டு ஃப்ளிப்கார்ட்டில் தான் டூ ஃபிஃப்டி சம்திங் இந்த பெட்ஷீட் வந்து வாங்கியிருந்தேன். டக்குன்னு இதுவும் வந்துட்டு இன்றைக்கே சரி ஓகே எப்படி இருக்குது அப்படின்ட்டு பிரித்து பார்த்துருவோம். டூ ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு வந்துட்டு இதோட குவாலிட்டிலாம் வந்துட்டு ரொம்பவே நல்லா தான் இருக்குது. இது வந்துட்டு குறை சொல்கிற மாதிரிலாம் இல்லை. ஆல்ரெடி நான் ஒன்று யூஸ் பண்ணிவிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் இதை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். நல்லா வந்துட்டு ஃபுல் காட்டன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் மிக்சடாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து எலாஸ்டிக் கொடுக்கறதுனால கிட்ஸ் எல்லாமே படுக்கிறாங்க அப்படின்னாக்கா அது கலைஞ்சி கலைஞ்சி வந்துட்டு ரொம்ப நம்மளை டிஸ்டர்ப் பண்ணோம் இல்லையா? அப்படி இல்லாமல் இது வந்து அப்படியே கடுக்கு போட்டு விட்டோம் அப்படின்னாக்கா. பட் கலர் தான் நான் பார்க்கும்போது அதில் வந்து பிரைட்டாக தெரிஞ்சிச்சு. இதில் வந்து கொஞ்சம் அப்படியே டல்லாக இருக்க மாதிரி இருக்குது. இனி பசங்க வந்துட்டதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு இந்த கலர் ஓகே அப்படின்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா கூட ரிட்டன் போட்டுடலாமா அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். ஸோ எப்படி இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி ஃப்ளிப்கார்ட்டில் வந்து யாரெல்லாம் வந்து க்ராசரிஸ் வந்து ஆர்டர் பண்ணி வாங்குவீங்க அப்படிங்கிறது எல்லாமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்துட்டு லாபமாக நஷ்டமா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. ஆனால் வந்துட்டு லாபங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதெல்லாம் வாங்கி வச்சதுக்கப்புறம் தான் ஒரு வழியாக ரிலாக்ஸ் ஆகிட்டு நான் வந்துட்டு இட்லி சாப்பிட்டேன். இது வந்து அதிலிருந்து அப்படியே வந்துட்டு ஈவினிங்க்கு வந்துடலாம். நமக்கு மட்டும்தான் அப்படிங்கும்போது கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்வெர்ட்ரு இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு அது ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி ஏதோ கரண்ட் பவர் கட்டு, இன்றைக்கி பவர் கட்டு அப்படின்னு சொல்லிட்டு மிக்சி எதுவுமே அரைக்க முடியாது இல்லையா? நமக்கு மட்டும்தான் அப்படிங்கும்போது சமைக்கவே தோணாது. அப்படி தான் இன்றைக்கி வந்துட்டு அரிசி பருப்பு சாதம் தான் வந்து கொஞ்சமாக செஞ்சுருந்தேன். அது கூட வந்துட்டு கொஞ்சம் உருளைக்கிழங்கு ஃப்ரை மட்டும் பண்ணிவிட்டு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் பிள்ளைங்க வந்தோடனே அவங்களுக்கு ஒரு மில்க் ஷேக் போட்டு கொடுத்துட்டு அப்படி டியூஷனுக்கு அனுப்பி விட்டாச்சு. இது வந்துட்டு ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெசிபி அடிக்கடி வந்து என் கண்ணில் பட்டுக்கிட்டே இருந்துச்சு. சரி இதை ட்ரை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். இதுக்கு வந்து ரெண்டு முட்டை வந்து ஒரு பவுலுக்குள்ளே சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு ஃபியூ ட்ராப்ஸ் வந்து வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு ஹேண்டு விஸ்கு வச்சு நல்லா வந்துட்டு இந்த மாதிரி பீட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த முட்டையோட நம்ம வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணி அதையுமே வந்துட்டு நல்லா இந்த மாதிரி விஸ்க் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு பட்டர், அப்படி இல்லைனாக்கா கீ. நான் வந்து கீ தான் வந்து சேர்த்துக்க போகிறேன். கீ வந்துட்டு நம்ம வந்து பட்டர்னாக்கா ரூம் டெம்பரேச்சரில் இருக்க மாதிரி இருக்கணும். என்னோடது ஃப்ரிட்ஜில் இருக்குது. இது டக்குன்னு கிரேவிங் வந்து எந்திரிச்சு வந்ததுனால இது வந்துட்டு நம்ம இன்றைக்கி வந்து கீயே சேர்த்துக்கலாம். கீ சேர்த்தோம் அப்படின்னாலுமே நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த சுகர் எல்லாமே வந்துட்டு நல்லா கரையிற லெவலுக்கு.
இது கூட ஒரு கப் அளவுக்கு நான் வந்து மைதா மாவு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மைதாக்கு பதில் நீங்கள் வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கிறீங்க அப்படின்னாக்கா அது உங்களோட விருப்பம் தான். பட் இது வந்து கொஞ்சம் எல்லோயிஷாக இருக்கணும், அதனால வந்து மைதா தான் பெட்டராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு பிஞ்ச் வந்து சால்ட்டு சேர்த்துருக்கேன். அண்ட் வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு பே பேக்கிங் பவுட்ரு வந்து சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுவோம். இது கூட பால் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இது நல்லா ஸ்டிக்கியாக இந்த மாதிரி அப்படியே பிசு பிசுன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். அதுக்குள்ளே நம்ம சகில் குட்டி வந்துட்டாங்க, நான் வந்து மிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு. இவங்க மிக்ஸ் பண்ணும்போது ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் வந்துட்டு சிந்திடுச்சு அப்படின்னாக்கா நம்ம தானே அதை க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற மெயின் செட் ஒரு பக்கம் இருக்கும். சரி இருந்தாலும் பிள்ளைங்க ஆசைப்பட்றாங்கல்ல, அவங்க கூட சேர்ந்து செய்யும்போது அதுவும் ஒரு விதமாக ஜாலியாக இருக்கும். அதனால் சரி நல்லா அப்படியே பொறுமையாக மிக்ஸ் பண்ணுடா அப்படின்னு. அவன் என்ன ஸ்பீடில் மிக்ஸ் பண்ணுறான் பாருங்க. ஸோ இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஒரு மாதிரி ஸ்டிக்கியாக இருக்குது பாருங்கள். ஸோ இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத யாராவது கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து நம்ம சின்ன பிள்ளைகள்லாம் நிறையா சாப்பிட்ருப்போம். இப்போ வந்துட்டு ஆசைப்பட்டு நம்ம அந்த கிரேவிங் வந்து செய்கிற மாதிரி இருக்குது. ஆனால் சின்ன பிள்ளையில வந்துட்டு இது வந்து நிறைய சாப்பிட்ருப்போம். அதனால் வந்து யாரெல்லாம் கண்டுபிடிச்சிங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபைனலி நம்மளோட பேட்டர் வந்து ரெடியாக இருக்குது. அண்ட் வந்து ட்ரே வந்து முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருந்துருக்கணும். பட் இப்போ தான் வந்துட்டு நான் ஆயில் க்ரீஸ் பண்ணி அதில் வந்து பார்ச்மெண்ட் பேப்பர் வந்து போட்டு இதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஓடிஜி வந்து எப்பவும் போல் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் ஓடிஜி இல்லை நான் வந்துட்டு தவாவில் பண்ண போகிறேன், கடாயில் பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா சேம் நம்ம கடாயை வச்சுட்டு அதில் வந்து சால்ட்டு போட்டுட்டு ஒரு ஸ்டாண்டு வச்சு நம்ம அது மேலே தூக்கி ஒரு ட்ரேயில் இதே மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சு எடுக்க வேண்டியது தான். ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நமக்கு வந்துட்டு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே வந்து இது சூப்பராக ரெடி ஆகிடும். அடுத்து வந்து நம்ம இந்த கோன் ஷேப்பில் இந்த ஐசிங் பண்ணுறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கவர் வந்து இருக்குது. அதில் வந்துட்டு இதை ஃபில் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கவர் இல்லை அப்படின்னாக்கா நம்ம இந்த பால் பாக்கெட் அதெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்துட்டு லைட்டாக அந்த முனையில் மட்டும் கொஞ்சோண்டு கட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ட்ரேயில் குட்டி குட்டியாக ஊற்றணும். இதுக்கப்புறம் தான் இருக்குடா வேலை அப்படிங்கிற மாதிரி இது வந்து ஊற்றுறதுக்கு தான் கொஞ்சம், அதாவது இதை அந்த காயின் மாதிரி நம்ம அந்த குட்டி குட்டியாக காயின் இல்லை பட்டன் அப்படி சொல்லலாம். இப்போ கண்டுபிடிச்சிருப்பீங்கெல்லாம் காயின் பிஸ்கட் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ட்டு. இதை வந்து நைன்ட்டி கிட்ஸ் யாரெல்லாம் வந்து நல்லா விரும்பி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி நமக்கு பிடிச்சதை நம்ம பிள்ளைக்கு செஞ்சு கொடுக்கலன்னா எப்படி அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து செஞ்சிட்ருக்கேன். அவங்க டியூஷன் விட்டு வரங்காட்டியுமே செஞ்சிடணும்னு நினச்சேன். ஆனால் வந்துட்டு வந்துட்டாங்க.
ஒரு பேட்ச் வந்து ரெடி ஆகிடுச்சி. இது வந்துட்டு நமக்கு வேலை அப்படின்னாக்கா இதை வந்து ட்ராப் ட்ராப் ட்ராப்பாக வந்துட்டு ஃபில் பண்ணுறது தான் வந்து வேலையாக இருக்கும். இதுவே வந்து நான் ஒரு ரெண்டு பேட்சுக்கு மேலே வந்து ரெடி பண்ணேன். அண்ட் இந்த டிஷ்யூ ஹோல்டரில் எப்படி வந்து டிஷ்யூ வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இதை வந்து அப்படியே இந்த டேப் ரிகார்டர் மாதிரி இருக்கு இல்லையா, இதை ரெண்டாக அப்படியே திறந்தோம் அப்படின்னா ஓப்பன் ஆகிடும். அதுக்குள்ளே ஒரு ஃபுல் பாக்கெட் வைக்காமல் ஒரு ஆஃப் பாக்கெட் டிஷ்யூ வந்து வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நல்லா கன்வீனியண்ட்டாக எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
Few moments later.
So சூடு ஆறுனதுக்கப்புறம் பசங்கெல்லாம் வந்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நீங்கள் வந்துட்டு எல்லோ கலர் ஆட் பண்ணணும்னு தேவையே கிடையாது. ஏன்னா வந்துட்டு இதுலேயே நமக்கு வந்து ஒரு அழகான ஒரு கலர் வந்து கிடச்சிருக்கு. எதுக்கு ஆர்டிஃபிஷியலாக நம்ம கலர் வேறு இதில் ஆட் பண்ணணும் அப்படின்ட்டு தான் நான் வந்து ஆட் பண்ணலை. சில ரெசிபி வந்து சுட சுட அப்படியே விற்றுக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் வந்துட்டு இதை எடுக்க எடுக்க அப்படியே வந்துட்டு எனக்கு கடைசியில் ஃபோட்டோவுக்கு கூட பிள்ளைங்க விட்டு வைக்கல, எல்லாத்தையும் முடிச்சு விட்டுட்டாங்க.
ம், வேற லெவலில் இருக்கா?
பஸ் நம்பர் ஒன்
ம், இதெல்லாம் எடுங்க. இங்கே பாருங்க, நல்ல கலரு, நல்ல அழகு.
லிமிட்டா இருக்கு.
ஆனா
என்னடா என்னடா
எப்படி இருக்குதா?
நல்லா இருக்குமா?
சூப்பரா இருக்கா?
அருமையா இருக்கு.
இதுல இடம் பத்தாம ஊத்துனது எல்லாம் பொஃப்னு உப்பி கிடக்கு. அப்படி வெந்து வந்துட்டா கரெக்டா இருக்கும்.
இது வந்து பேக் ஆகி வர்றதுக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே எனக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து கிட்டக்கே இருந்து தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் எவ்வளோ குயிக்காக ரெடி ஆகுது அப்படின்ட்டு. ஆனால் வந்து ரெசிபி வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது குட்டி குட்டியாகவும் அண்ட் க்யூட்டாக அழகாக இருக்குது இல்லையா, நம்ம ஸ்நாக்ஸு ஸ்கூலுக்கு கூட கொடுத்து விடலாம். அண்ட் வந்துட்டு கிறிஸ்பியாக செம்ம டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரெசிபியோட இனி வரப்போகிற விளாக்ஸில் வந்து நிறையா பார்க்கலாம் நம்ம. ஸோ இது வந்து நான் வந்து உண்மையாக சொல்லணும்னா நான் வந்து எடுத்து வைக்கங்காட்டியுமே முடிஞ்சிடுச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஆனால் அதுவும் ஒரு வித சந்தோஷம்தான், நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்ட்டு ஒவ்வொரு முறை நம்ம புதுசு புதுசாக ஒன்று ஒன்று ட்ரை பண்ணும் போதும் தோணிகிட்டே இருக்கும். நம்மளே நம்ம என்கரேஜாக வச்சுக்கணும் அப்படின்னாக்கா நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது பண்ணணும். ஸோ எனக்கு பிடிச்சது வந்து பேக்கிங் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் அதில் கொஞ்சம் அப்படி கான்சென்ட்ரேட் பண்ணுவேன். அண்ட் பிளாகராக இருக்கிறதுனால அதுக்கு விளாக் எடுக்கிறதும் எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். அண்ட் வந்து கழுவி வச்ச வெசல்ஸ் எல்லாமே இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து அந்தந்த இடத்துல வச்சுக்கிட்டே வந்து என்னோடய உலகமான என் கிச்சனுக்குள்ளே வந்து இந்த வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தேன்.
அண்ட் நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்துட்டு என்னோடய வீடியோ பார்த்துட்டு கிச்சன் வேலை பார்க்குறது வந்து அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க கமெண்ட்ஸில். அதுவுமே வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உங்களை ஏதோ ஒரு விதத்தில் நான் மோட்டிவ் பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் செய்கிற வேலைகளில் நீங்கள் உங்களோட வேலைகளை வந்து சுறுசுறுப்பாக செய்கிறீங்க அப்படின்ட்டு சொல்கிறதெல்லாம் படிக்கும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. தொடர்ந்து உங்களோட பாசிட்டிவான கமெண்ட்ஸ்லாம் வந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. என்னை வந்து பூஸ்டப் பண்ணுறது உங்களோட கமெண்ட்ஸ் தான். எல்லாத்தையும் முடித்ததுக்கப்புறம் ஒரு டாஸ்க் அப்படின்னாக்கா அது வந்துட்டு நம்ம எடுத்த அந்த ரெசிபிக்காக எடுத்த வெசல்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி வைக்கிறது தான். ஆனால் ஏனோ தானோன்னு எதுலேயோ எடுத்து வச்சு செய்யாமல் எனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுட்டு அதை திரும்பியும் நீட் பண்ணி அங்கங்கே எடுத்து வைக்கிறது அதுவுமே ஒரு வித சந்தோஷம்தான். அதுதான் வந்துட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இது வந்து தேர்ட் பேட்ச் நம்ம வந்து மிக்ஸ் பண்ண பேட்டருக்கு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மூணு பேட்சுக்கு வந்துச்சு. இதை ஒரே கேக்காக கூட ஊற்றி எடுக்கலாம் ஒரே ட்ரேயில். பட் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக அந்த காயின் மாதிரி ஊற்றுறது தானே அதோட பேரே. ஸோ அதனால் சகில் குட்டி வந்து நான் செய்கிறேன் அப்படின்னுச்சு. பிள்ளைங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே வந்து ஏதாவது ஒரு ரெசிபி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கிச்சனுக்கு வந்து பிள்ளைங்க வந்து அதோட வாசனையும் சரி அந்த ரெசிபியோட டேஸ்ட்டும் சரி சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இதோட இந்த விலாகையும் நான் முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விலாக் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.